அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை தீப திருநாள் என்று விளக்கு ஏற்றி வைக்கும்போது எங்கிருந்து நம் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும், முதல் விளக்கு எங்கே ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கார்த்திகை தீப திருநாள் என்று நம் இல்லத்தில் எத்தனை விளக்கு ஏற்றுகிறோமோ அத்தனை நன்மைகள் நமக்கு கொடுக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம் இல்லத்தில் அனைத்து இடங்களிலுமே நம்ம கார்த்திகை தீபத்தன்று விளக்கு வைத்து வழிபாடு செய்வோம். அதாவது நம்மளுடைய இல்லத்தில் இருக்கிற இருளை போக்கி, நம் மனதில் இருக்கிற இருளை போக்கி ஒளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த கார்த்திகை தீப திருநாள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளன்று விளக்குக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இருக்குது. இந்த நாளன்று விளக்கு எங்கிருந்து நம்ம ஏற்றணும், வீட்டுக்குள்ளேருந்து வெளியே கொண்டு வரணுமா இல்லை வெளியிலேருந்து நம்ம வீட்டுக்குள்ளே போய் விளக்கு ஏற்றணுமா அப்படின்னா, முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை தீபம் நம்ம ஏற்றணும் அப்படிங்கிறத முக்கியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ கார்த்திகை தீபத்திற்கு நம்ம நிறைய விளக்கு ஏற்றுவோம். அதில் வந்து காரணங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இருபத்தேழு விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. குறைந்தபட்சம் இப்போ இருபத்தேழு இருபத்தேழு விளக்கு ஏற்ற அளவுக்குலாம் எங்கள்கிட்ட இடம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வாசலில் ரெண்டு விளக்கு தான் வைக்க முடியும். அதை கொஞ்சம் நமக்கு வந்து இடம் கேப்லாம் இருக்காதுல்ல, அதுக்கு மீறினா ஒரு பத்து விளக்குக்கு மேலே வைக்க முடியாதுல்ல. அந்த மாதிரி இருப்பவர்கள்லாம் எத்தனை விளக்கு நம்ம வைத்தா போதும் குறைஞ்சபட்சம் அப்படின்னு நினைப்பவர்கள் ஆறு விளக்கு வைக்கணும். ஒன்று இருபத்தி ஏழு விளக்கு அல்லது ஆறு விளக்கு. அதற்கு மீறி நீங்கள் வைக்கலாமா, பதினோரு விளக்கு அப்படி வைக்கலாமான்னு தாராளமாக வைக்கலாம். நமக்கு வந்து தெரிந்து கொள்வது வந்து காரணங்கள் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு இருபத்தேழு விளக்கும், குறைஞ்சபட்சம் ஆறு விளக்கும். இதை மட்டும் நீங்கள் தெரிந்து கொண்டால் போதும். எத்தனை விளக்கு வேண்டுமானாலும் நம்ம ஏற்றலாம். அதாவது நூற்றி ஒரு விளக்கு, நூற்றி ஒரு விளக்கு, ஐம்பது விளக்கு, ஐம்பத்தஞ்சு விளக்கு, அறுபது, எழுபது, எண்பது, எத்தனை விளக்கு வேண்டாலும் நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப, நம்மளுடைய வீட்டில் இடத்திற்கு ஏற்ப நம்ம எவ்வளோ எண்ணெய் வாங்க முடியுமோ அதற்கு ஏற்ப நம்ம ஏற்றிக்கொள்ளலாம். இப்போது நம்ம எங்கேருந்து நம்ம ஏற்றணும் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு வீட்டில் விளக்கேற்றி வச்சுருவோம். விளக்கேற்றி வச்சுட்டு அடுத்து தான் பார்த்தீங்கன்னா வாசலில் போயிட்டு நிறைய பேர் விளக்கு ஏற்றுவாங்க. அப்படி ஏற்றக்கூடாது. எப்போதுமே நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே போகக்கூடாது, வெளியில இருந்தால் வீட்டுக்குள்ளே வரணும். நம்ம வந்து முதலே நிலைவாசலில் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிடணும். பூஜையிலையும் விளக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு. அதே போல் வாசல்லே நிறைய பேர் வாசல்லே குத்து விளக்கு வச்சு ஏற்றுவாங்க அந்த கார்த்திகை அன்று மட்டும். எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு முதல் விளக்கு நிலைவாசல்ல இருந்து தான் நீங்கள் ஏற்றணும். அதாவது வாசல்ல இருந்து தான் நீங்கள் முதல் விளக்கு ஏற்றணும். நிலைவாசலில் ரெண்டு பக்கம் வச்சுக்கோங்க. நடுவில் கோலம் போட்டு ஆறு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. பிறகு போத்திக்கால் இந்த மாதிரி நம்ம காம்பவுண்டு சுவர்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, நம்ம டெக்கரேஷனுக்காக நம்ம நிறையா கேப்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடத்துலலாம் நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. விளக்கு வைத்து நல்லா டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. பிற ஸ்டெப்ஸ் நம்ம வீட்டுக்குள்ளே போகிறதுக்கோ அல்லது மாடிக்கு போகிறதுக்கோ ஸ்டெப்ஸ் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டெப்ஸில் பிற உங்கள் வீட்டு முன்னாடியே நீங்கள் வந்து செடியெலாம் வச்சுருக்கிறீங்க அழகுக்காக அப்படின்னா அதற்கு பக்கத்தில் விளக்கு. பிற அம்மிக்கல் ஆட்டுக்கல்லாம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு பக்கத்தில் விளக்கு. இல்லை நீங்கள் வெளியே வந்து முதல்ல எல்லா விளக்கும் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு அந்த வெளியில் இருக்கிற விளக்கு ஒன்றை எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ளே வந்து விளக்கு ஏற்றி வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே ஏற்றலாம். இப்போ நம்ம வெளியில் இருக்கிற மகாலட்சுமியை வீட்டுக்குள்ளே கூட்டு போகணும். நம்ம வீட்டுக்குள்ளே ஏற்றி வச்சுட்டு அந்த தாயை வந்து வெளியே அனுப்பக்கூடாது. நம்ம வந்து வெளியில இருந்தால் உள்ளே போகணும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. வாசலில் ஏற்றி வைத்துட்டு தான் பூஜை அறைக்குள்ளே நீங்கள் விளக்கு ஏற்றி வைத்துட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பூஜையை தொடங்க வேண்டும். இப்போ கிருத்திகை இருப்பதனால், கிருத்திகை நட்சத்திரம் இருப்பதனால் முருகனுடைய வழிபாடு தான் இந்த கார்த்திகை தீபத்திருநாள் என்று நிறைய பேர் செய்வீங்க. முருகனுக்கு ஆறு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. சரவண பவா கோலம் போட்டு ஆறு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. நெய்வேத்தியம் உங்களால் என்ன முடியுதோ அதை வைத்து தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சு வீடு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா தீப தூப ஆராதனை எல்லாம் காமிங்க. நிலைவாசலில் இது மாவிலை தோரணம் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை கட்டுவது ரொம்ப நல்லது. மாவிலை தோரணம் இல்லை அப்படின்னா பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. அதாவது கதம்பம், சம்மங்கி இந்த மாதிரி மலர்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதை மாலை மாதிரி நீங்கள் போட்டு அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்கள் இல்லமே பார்த்தீங்கன்னா சுபிட்சமாக இருக்கும். கார்த்திகை தீபத்தினால் என்று புதிய அகல் விளக்கு வாங்கணுமான வாங்குவது ரொம்ப சிறப்பு. ஒரு அகல் விளக்காவது புதிதாக வாங்கணும். ஏன்னா வருட வருடம் நிறைய பேர் வந்து விளக்கு மாற்றுவாங்க. ஒரு சில பேர் அதே விளக்கை பயன்படுத்துவாங்க இல்லையா? அதே விளக்கு பயன்படுத்துவது ஒன்று தவறு கிடையாது. ஏன்னா மண் அகல் விளக்கு எந்த தோஷமும் இல்லை அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து தண்ணீரில் நம்ம சுத்தப்படுத்திட்டு நீங்கள் வந்து அந்த அகல் விளக்கை நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதே நீங்கள் பயன்படுத்தலாம். பழைய அகல் விளக்கை தாராளமாக பயன்படுத்தலாம். புதிதாக ஒன்று அல்லது ஒரு இரண்டு மூன்று நீங்கள் புதிதாக ஒன்று ரெண்டு வாங்குவது ரொம்ப நல்லது. நிறைய வாங்காட்டாலும் ஒன்று வாங்கினாலே போதும். இப்போது அதே போல் வந்து டேமேஜ் இருக்கின்றது, லைட்டாக உடஞ்சிருக்கு அப்படின்னா அந்த விளக்கை பயன்படுத்தாதீங்க. அதை வந்து ஒரு மரத்துக்கடியிலையோ அல்லது வீட்டுக்கிட்டே மண் இருக்குன்னா அங்கே போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. நம்ம வந்து உடஞ்ச விளக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. இல்லை ஓடு தண்ணீரில் கூட நம்ம போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம அகல் விளக்கு கடையில் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அதை நீங்கள் கவனமாக வாங்கணும். ஏன்னா இது வந்து மண் அகல் விளக்கு, டேமேஜ் நிறையா இருக்கும், சரிங்களா? நம்ம தான் அதை பார்த்து கவனித்து வாங்கணும். வாங்கிய பிறகு அது லைட்டாக உடஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம தீபம் ஏற்றும் போதே நம்மளோட நம் மனதில் இருக்கிற கவனம் வந்து அந்த உடஞ்சதுல மட்டும்தான் இருக்கும். அதனால தான் உடஞ்ச விளக்கு ஏற்றக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஏன்னா இப்படி உடஞ்சிருச்சே, இதில் ஏற்றலாமா ஏற்றக்கூடாது அப்படிங்கிற அந்த கவனம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் அந்த விளக்கு பாருங்கள், நீங்கள் மஞ்சள் குங்குமம் போட்டு வைப்பீங்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எங்கேயாவது டேமேஜ் இருக்கா, இல்லை அடியில் பாருங்கள், அடியில் எங்கேயாவது டேமேஜ் இருக்கா, உடஞ்சிருக்கா அப்படின்னு அந்த விளக்கு ஏற்ற வேண்டாம். நல்ல விளக்காக பார்த்து ஏற்றுங்க. கம்மியாக விளக்கு ஏற்றினாலும் நல்ல விளக்காக ஏற்றுங்க. முடிந்த அளவு நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து பஞ்சு குட்டு எண்ணெய் தான் நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. அது ஒன்று தவறு கிடையாது, தாராளமாக ஏற்றலாம். இருந்தாலும் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுவது மிக சிறப்பான பலன் நமக்கு கொடுக்கும்.
நெய் வந்து பூஜையில் மட்டும் ஏதாவது ஒரு தீபத்துக்கு நீங்கள் ஏற்றலாம். எல்லா தீபத்துலையும் ஏற்ற முடியாது இல்லையா நெய் விற்கிற விலைக்கு. அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு தீபம், காமாட்சி அம்மன் தீபமோ அல்லது குத்து விளக்குலையோ நெய் தீபமாக ஏற்றி வைத்துட்டு மற்றதில் நீங்கள் நல்லெண்ணெயோ அல்லது பஞ்சுக்கூட்டு எண்ணெய் தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக அதை ஏற்றலாம். இப்போது நீங்கள் வந்து மொத்தம் இப்போ இருபத்தேழு விளக்கு நீங்கள் ஏற்றணும்னு சொல்கிறீங்களே, அந்த விளக்கு வந்து நம்ம பூஜையில் ஏற்றுறோம்ல அதையும் சேர்த்து கவுண்ட் பண்ணணுமா அப்படிங்கிறது நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா கிடையாது. நம்ம அகல் விளக்கு மட்டும் தனியாக இருபத்தேழு விளக்கு, அதாவது நம்ம காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது குத்து விளக்கோ இல்லை மற்ற தினமும் நம்ம வீட்டில் ஏற்றோம் பார்த்தீங்களா, அந்த விளக்கு சேர்த்து இருபத்தேழு கிடையாது, தனியாக இருபத்தேழு விளக்கு நம்ம ஏற்றணும். இப்போ நீங்கள் பூஜை அறையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சரவணபவ கோலம் போட்டு நீங்கள் ஆறு அகல் விளக்கு வந்து முருகனுக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா, புதிதாக ஏற்றுறீங்க அப்படின்னா இந்த இருபத்தேழு கூட அதை சேர்த்துக்கொள்ளலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியில் மட்டும் நான் இருபத்தேழு ஏற்ற போகிறேன் அந்த கணக்குப்படி அப்படின்னா தாராளமாக அப்படின்னு நம்ம ஏற்றிக்கொள்ளலாம். இதற்கு வந்து குழப்பிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து எப்பவுமே தினமும் வீட்டில் ஏற்றுகின்ற விளக்கை வந்து சேர்க்க தேவை கிடையாது. தனியாக அன்னைக்கு நம்ம ஏற்றுறதான் இருபத்தேழு விளக்கு நம்ம கவுண்ட் பண்ணணும். இப்போ நம்ம கவுண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதும் கிடையாது. நம்ம எத்தனை விளக்கு இருக்கோ அத்தனை விளக்கு நம்ம ஏற்ற போகிறோம். எவ்வளோ இடம் இருக்கோ அவ்வளோ இடத்திற்கு நம்ம ஏற்ற போகிறோம். குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தேழு அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதே போல் எங்கெங்கெல்லாம் நம்ம ஏற்றணும் அப்படின்னா நிலைவாசல் ஏற்றணும். நமக்கு எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கின்றதோ அந்த இடத்துல ஏற்றணும். கிச்சனில் விளக்கு வைக்கணும், பெட்ரூமில் வைக்கணும். அப்புறம் வந்து ஒவ்வொரு அறையிலையும் ஒவ்வொரு அகல் விளக்கு நம்ம வைக்கணும். வைப்பது ரொம்ப நல்லது. பூஜையிலையும் வைக்கணும், புதிதாக வைக்கணும், ரொம்ப சிறப்பானது. ஒவ்வொரு ரூம்லையும் ஒவ்வொரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதே மிகவும் விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். திருவண்ணாமலையில் நமக்கு வந்து ஜோதி ரூபமாக சிவன் காட்சி கொடுத்த பிறகு, அதாவது திருவண்ணாமலையில் விளக்கேற்றி வைத்த பிறகு நம்ம வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி வைக்கணும். ஆறு மணிக்கு அங்கே நமக்கு தீப ஜோதியை வந்து காமிச்சிடுவாங்க, டிவி லைவில் காமிச்சிடுவாங்க. அதை பார்த்துட்டு நம்ம வந்து வீட்டில் விளக்கேற்றி வைக்கணும். நம்ம அதற்கு முன்னாடி ஏற்றக்கூடாது. ஏற்றினாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம வந்து அதுக்காக நீங்கள் வந்து தெரியாமல் நான் ஏற்றுட்டேன் அப்படின்ட்டு பயப்படாதீங்க. நமக்கு வந்து திருவண்ணாமலையில் ஏற்றின பிறகு தான் நம்ம இல்லத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறது முறை. தெரியாமல் ஏற்றிட்டீங்க அதற்காக நினச்சலாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. அங்கே ஆறு மணிக்கு சரியாக தீபம் ஏற்றிடுவாங்க. நம்ம வீட்டிலேயும் கரெக்டாக ஆறு மணிக்கு நம்ம தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இதை பார்த்து கொண்டு இருக்கிற அனைவருக்குமே கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.